ஆடி மாதம் அழைத்து வரும் மாதம்னு சொல்லுவாங்க. அதாவது பண்டிகை ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஆடி மாதம் பிறந்துருச்சுனாலே ஒவ்வொரு நாளும் பண்டிகை தான். ஆடி வெள்ளி, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து வரலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்தின்னு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ஆடி பூரம் ரொம்ப விசேஷம். அன்னைக்கு வளையல் சாத்துறதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நம்ம கையினாலேயே செய்து அம்பாளுக்கு சாத்தினா எப்படி இருக்கும், எவ்வளவு மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வளையல் மாலை தான் நம்ம இன்னைக்கு ஈஸியா செய்ய போறோம். ஏற்கனவே நம்ம சேனல்ல 3 வகையான வளையல் மாலைகள் இருக்கு. தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் ஈஸியா வளையல் மாலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம் வாங்க. இப்ப கண்ணாடி வளையல் நம்ம எடுத்துக்கணும். கண்ணாடி வளையல் மட்டும்தான் நம்ம மாலை கட்டுறதுக்கு எடுத்துக்கணும். பிளாஸ்டிக் வளையலோ மெட்டல் வளையலோ உபயோகிக்க கூடாது. இது எனக்கு ஒரு பெரியவங்க சொன்னது, அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எந்த கலர் வேணுமோ அந்த கலரை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விட்டு போன வளையல் நம்ம வளையல் மாலைக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. எந்த லேஸ் வேணுமோ, அதாவது நூல் மாதிரி ஜருகையில் இருக்கக்கூடிய கோல்டு சில்வரோ இல்லை லேஸோ ஜருகையோ எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நூல் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வளையல் மாலை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம் வாங்க. இதுக்கு ஒன்றும் பிரமாதமாக வேணுங்கிறதே கிடையாது. நான் இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கோல்டு லேஸு நம்ம பொம்மைக்கெல்லாம் வச்சு தைப்போம், ப்ளவுஸு கூட வச்சு தைப்போம்ல, அதுதான். அதில் மீதம் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் திடீர்னு நினச்ச உடனே செய்திடலாம். இப்போ அந்த மாதிரி லேஸு தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏன்னா இதில் முடிச்சு எப்படி வருதுங்கிறத நல்லா பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா புரியுங்கிறதுனால. இப்போ லேஸை எவ்வளவு நீளத்துக்கு வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கணும். கரெக்டான அளவு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம வாங்கியிருக்க ஒரு டசன் வளையல்லையே ஒரு வளையல் கொஞ்சம் திக்காக இருக்கும், ஒரு வளையல் மெல்லிசாக இருக்கும். அதனால் கூட கொஞ்சமே எடுத்துக்கோங்க. எவ்வளோ தூரம் மாலை வேணுமோ அதை விட ஒரு 2.5 பங்குலேருந்து 3 பங்கு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் நுனியை ரெண்டாக மடிச்சிட்டோம் லேஸை. நுனியில் ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டோம். அதில் ஒரு 2 இன்ச்சு விட்டுட்டு இன்னொரு முடிச்சு போட்டிருக்கோம். மேலே இருக்கிறது விக்கிரகத்துக்கு கட்டுறதுக்கு, ரெண்டாவது இருக்கிற லூப் இருக்கிறது படங்களுக்கு ஆணியில் மாட்டுறதுக்கு. ரெண்டு வகையாகவும் ஒரே மாலையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி 2 முடிச்சு நம்ம போட்டிருக்கோம்.
அதுக்கப்புறமேலு வேண்டான்னா மேலே இருக்க முடிச்ச நம்ம கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மாலை எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கண்ணாடி வளையல் எடுத்துக்கிட்டோம். ஒரே கலரோ இல்லை ரெண்டு கலரோ மூணு கலர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வளையலை வளையலுக்குள்ளே லேசை விட்டு அதை ஒரு சுற்று சுற்றி நம்ம சாதாரணமாக முடிச்சு போடுவோம்ல, இப்போ ஏற்கனவே முடிச்சு போட்டிருக்கோமே அதே மாதிரி போடணும். இந்த முடிச்சு வந்து வளையல் நகர்ந்து வராமல் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக செக்யூர் பண்ணுறோம். நம்ம நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டு லேஸ் வச்சுருக்கோம். முதல் முடிச்சோட இந்த முடிச்சு பக்கத்தில் நெருக்கமாக இருக்கிற மாதிரி லேஸை இழுத்து போட்டுக்கணும். இப்போ ரெண்டாவது வளையலை எடுத்துட்டோம். வளையலுக்குள்ளே லேஸை விட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டு வளையலுக்கும் நடுவில் இடம் இருக்கு இல்லையா, அதை வந்து முதல்ல இருந்த ஒன்றாவது வளையலோடு இந்த ரெண்டாவது வளையலை பக்கத்தில் வச்சு நம்ம பெருவிரலில் பிடிச்சிக்கிட்டு ரெண்டு வளையலுக்கும் நடுவில் இந்த லேஸை விடணும். பாருங்கள், இப்போ நான் நடுவில் விட்டுட்டேன். விட்டதை வளையலுக்கு ரெண்டாவது வளையலுக்கு நடுவில் இழுத்துட்டேன். வேறு ஒன்றுமே இல்லை, இவ்வளோதான். இதுதான் இந்த முடிச்சு. நல்லா ஆனால் டைட்டாக முதல் வளையலோட பக்கத்தில் இருக்கணும். முடிச்சு நல்லா இறுக்கமாக இருக்கணும். இப்போ மூணாவது வளையலை ரெண்டாவது வளையலோட முடிச்சுக்கு பக்கத்தில் வச்சுக்கிட்டோம். நல்லா பெருவிரலால் பிடிச்சிக்கிட்டோம். ரெண்டாவது வளையலுக்கும் மூணாவது வளையலுக்கும் நடுவில் லேஸை விட்டு மூணாவது வளையலுக்கு நடுவில் இழுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு லேஸு ரெண்டாக நம்ம விட்டுருக்கோம் இல்லையா, அதில் ஒவ்வொரு லேஸையாக கொஞ்சம் டைட்டாக இழுத்து டைட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், மூணு வளையல் நம்ம போட்டுட்டோம். இதே மாதிரி நமக்கு எத்தனை வளையல் தேவைப்படுதோ, அநேகமாக இப்போ நாலாவது வளையலையும் வச்சு போட்டுக்கிட்டு இருக்கேன். அநேகமாக 11 வளையல், 21 வளையல், அப்படி இல்லைன்னா கூட்டுத்தொகை 9, 18, 27, 36 அப்படின்னு தான் கட்டுவாங்க. அதை விட நம்ம போடக்கூடிய படத்துக்கோ நம்ம வீட்டில் இருக்க விக்கிரகத்துக்கோ எவ்வளவு வேணுமோ அந்த அளவில் இதே மாதிரி கட்டி மாலை தொடுத்துக்கிறலாம். அதாவது கட்டிக்கிறலாம், வளையல் மாலை கட்டிக்கிறலாம். இப்போ நான் சிகப்பு கலர் வளையலில் மெல்லிசான ஜருகை, வெள்ளி சில்வர் கலரில் இருக்கிற ஜருகையை வச்சு நான் உங்களுக்கு இப்போ சொன்ன முறையிலேயே கட்டியிருக்கேன். அதாவது கொஞ்சம் தூரம் விட்டுட்டு மூணாக மடக்கியிருக்கேன். ரெண்டாக இல்லை, ரொம்ப மெல்லிசாக இருக்க 3 4ஆக மடக்கிக்கலாம், நம்ம இஷ்டம்தான்.
முத்து முத்தாக மேலே அழகாக வரும் பாசி கோர்த்த மாதிரி. இதில் 2 முடிச்சு போட்டிருக்கோம். ஒன்று வந்து விக்கிரகத்துக்கு கட்டுறதுக்கு, ரெண்டாவது வந்து லூப்பு படத்துக்கு மாட்ட. முதல் வளையலை வச்சு ஃபஸ்ட்டு போட்ட முடிச்சு மாதிரி போட்டுக்கிட்டோம். ரெண்டாவது வளையலை வச்சு முதல் வளையலுக்கும் ரெண்டாவது வளையலுக்கும் நடுவில் அந்த நூலை, சில்வர் நூலை விட்டு ரெண்டாவது நூலுடைய நடுவில் வளையல் அந்த லேஸை எடுத்துட்டோம். அப்போ முடிச்சு உருவாயிருச்சு. இதே மாதிரி எத்தனை வளையல் வேணுமோ அத்தனை வளையலை கோர்த்துக்கலாம். நான் வந்து 21 வளையல் இதில் கோர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன விக்கிரகத்துக்கு ஆகிற மாதிரி கோர்த்தேன். இதை வந்து படத்துக்கும் போட்டுக்கலாம், இல்லை விக்கிரகத்துக்கும் போட்டுக்கலாம். மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் தூரம் விட்டுருக்கேன், முடி போடுறதுக்கு பத்தலைன்னா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் முடி போட்டதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கையினாலேயே ஒரு சில நிமிஷங்களில் அழகான கண்ணாடி வளையல் மாலை செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வளையல் மாலை செய்து அம்மனின் அருளுக்கு பாத்திரமாகுங்கள். நன்றி, வணக்கம்.